அவர் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போறேன் போட்டுட்டு தொப்புளுக்கு மேல பெல்ட் போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதுல கையில் பட்டையாக ஒரு வாட்ச் வந்து போட்டுட்டு பண்ணிட்டு ஒரு அரபா சொல்லவா சொல்ல மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடிச்சோம் ஸ்டுடியோவில் வந்து சொல்கிறாரு அவர் சொல்றாரு என்கிட்ட சொல்றாரு குடித்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஆ அப்புறம் என்ன இல்லை நீங்கள் அவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்டம் இருக்கு பாருங்க அப்படின்னாரு அதை சொல்ல போகிறேன் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை

ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு ஒரு போட்ட ஆட்டோ இருக்கேன் ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்றாரு ராஜா இந்த சாங் இது சும்மாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊரில் கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின்ஸுங்க பற்றி அண்ணா பெரிய லவ்வு பெரிய லவ் அதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்க சார் அப்படி இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன்